Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்கறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். Second Samuel chapter eleven verse three. அப்பொழுது தாவீது அந்த ஸ்திரீ யார் என்று விசாரிக்க ஆள் அனுப்பினான். அவள் எலியாமின் குமாரத்தியும் ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியும் ஆகிய பத்சேபாள் என்றார்கள். இதிலிருந்தெல்லாம் கர்த்தர் என்ன பேசுவார்னு நினைக்காதீங்க. இதிலிருந்து கர்த்தர் பேசுவார். நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை நாம் விசாரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களிலே நாம் தலையிட வேண்டிய அவசியமும் கிடையாது. நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களிலே அவங்க யாரு, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, அவங்க எங்கிருந்து வந்திருக்கிறாங்க, அவங்க பேர் என்ன அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. தாவீது, இது உனக்கு அவசியமே கிடையாது. அவன் வேற ஒருத்தருடைய மனைவி. நீ வந்து உப்பரிக்கையில நின்று கொண்டு நீ பார்த்தது தப்பு, பார்த்து அதை விசாரித்தது தப்பு. இன்னொருத்தர் உரியாவின் மனைவி என்று தெரிந்தவுடன் நீ அதை விட்டிருக்கணும். இன்னொருத்தருடைய பொருள் நம்ம தொடக்கூடாது. இன்னொருத்தருடைய பொருளை நம்ம இச்சியாத இச்சிக்கவே கூடாது. இன்னைக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை குறித்து நம்மோடு பேச விரும்புகிறார். இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாருக்கும் தான் கர்த்தர் பேசுகிறார். ஈவன் கர்த்தர் எனக்கு ஃபர்ஸ்ட் பேசுகிறார், அப்புறம் தான் உங்களுக்கும் பேசுகிறார். அந்த புடவை நல்லா இருக்கு, இது எனக்கு இருந்தா நல்லா இருக்குமே, அந்த கம்மல் அந்த தோடு நல்லா இருக்கு, எனக்கு இருந்தா நல்லா இருக்குமே, அப்படி சில ஆபரணங்களை பார்த்து சிலர் இது எனக்கு இருந்தா நலமா இருக்குமே, இந்த வண்டி எனக்கு இருந்தா நல்லா இருக்குமே, இப்படிப்பட்ட வீடு எனக்கு இல்லையே, அவங்க சின்னதா ஒரு வீடு கட்டாங்க, இவ்வளவு பெருசா கட்டிட்டாங்களே, நம்ம இப்படி இருக்கிறோமே, நமக்கு இல்லையே, அவங்களுக்கு இருக்கே, அக்காக்கு இருக்கு, தாங்க எனக்கு இல்லையே, என் பிள்ளை அவன் பிள்ளை இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான், என் பிள்ளை இன்ஜினியரிங் படிக்கணுமே, அவன் பிள்ளை டாக்டர், என் பிள்ளையும் டாக்டரா இருக்கணுமே, இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்க, அடுத்தவங்க பொருளை இச்சிக்கவே கூடாது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசையே படக்கூடாது. அது இன்னொருத்தருடைய பொருள் என்று சொன்னால் நாம் தொடவும் கூடாது, சிந்திக்கவும் கூடாது. இன்றைக்கு நாம் தீர்மானம் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் நம் கைவிட்டு நழுவி போகக்கூடாதபடிக்கு கர்த்தர் நமக்கு எச்சரித்து பேசுகிறார். பேசுகிறது ஒரு மனிதன் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். அண்ணா, அக்கா, தங்கி, தம்பி, தங்கச்சி, இது உங்களுக்குரியது அல்ல என்று நீங்கள் அறிந்து கொண்டால் அதை குறித்து சிந்திக்கவும் கூடாது, பேசவும் கூடாது, எண்ணவும் கூடாது. இது உங்களுக்குரியவைகள் அல்ல என்று தெரிந்த பிற்பாடு நீங்கள் அவைகளை குறித்து சிந்தித்தால் உங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் உங்களை கைவிட்டு நழுவி போய்விடும். ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த ஆசீர்வாதங்களை நான் இழந்து போகாதபடிக்கு, எனக்குரியது இல்லாததை ஒன்றும் நான் எடுக்காதபடிக்கு, தொடாதபடிக்கு, பார்க்காதபடிக்கு, எல்லா காவலோடும் என் இருதயத்தை காத்துக்கொள்ள எனக்கு கிருபை தாரும் என்று நீங்கள் சொல்வீர்களானால், இன்றைக்கு சத்துருடைய தந்திரம் அவன் விரித்து வைக்கிற வலையை கர்த்தர் கிழித்து போட்டு, சத்துரு விரிக்கிற வலையை கர்த்தர் கிழித்து, உன் தந்திரத்தை கர்த்தர் முறித்து உங்களுக்கு ஜெயம் கொடுக்க கர்த்தர் இந்த நாளிலே வல்லவராய் இருக்கிறார். ஏ சேட்டன், இன்னைக்கு உன் பண்ற நீ பண்ற பிளானை கர்த்தர் கேன்சல் பண்ணி போடுகிறார். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று. Heal in Jesus' name. Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.